வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்தாலே இந்த கவுண்டமணி சொல்கிற மாதிரி இவளுங்க புது பொண்ணு மாதிரி மினுக்கிக்கிறது என்ன அப்படின்ற மாதிரி, பொண்ணை விட நாங்கள் வந்து பயங்கர இந்த நைட்டுக்கு ஒரு சாரீ கட்டணும், பொண்ணை அழைக்கும் போது பகலில் ஒரு சாரீ கட்டணும், நம்ம எல்லாம் ஒரே கலரில் கட்டணும். ஐயோ நாங்கள் பண்ணுறது இருக்கு பாரு, எல்லாத்துக்கும் கேட்டுக்கிட்டு இது பண்ணி நீ இது கட்டுறியா நான் அது கட்டுறேன்னா அந்த மாதிரி எல்லாமே வராதவங்க முதற்கொண்டு வந்து வீட்டில் வந்து கடைசி கல்யாணம், எல்லாத்துக்கும் கல்யாணம் அடுத்தடுத்து தம்பிங்களுக்கு ஒரு ஒரு வருஷத்துலேயே முடிஞ்சிடுச்சு டக்கு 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 டக்குன்னு. இவனுக்கு கடைசியான கல்யாணம், அதுவும் இவன் ஆசைப்பட்ட மாதிரி லேட்டாக கிடைச்சாலும் லேட்டஸ்ட்டாக கிடைக்கிற மாதிரி பக்கத்து ஊரில் வேணும்னு கேட்டான் பொண்ணு. அதே மாதிரியே பக்கத்து ஊர்லேயே கிடச்சிருச்சு. ரொம்ப தூரத்துக்கு போகக்கூடாது, பக்கத்துலேயே இருக்கணுன்ற மாதிரி அந்த மாதிரியே கிடச்சிருச்சு. ஆனால் பொண்ணு 90s kids, அப்புறம் உங்களுக்கே தெரியும் 90s கிட்ஸ்னாலே லேட்டாக தான் கிடைக்கும் பொண்ணு. அப்படி இப்படி தேடி முடிச்சு எப்படியோ கிடச்சி அவனுக்குன்னு பிறந்த தேவதை வந்து அமைஞ்சிருச்சு அவனுக்காக. நான் என்னன்னா அடித்து பிடிச்சி வந்து பார்த்தா 6 மணி ஆச்சு. ஐயோன்னு பார்த்தா கடைசியில் பொண்ணே அப்போ தான் போய் புடவை கட்டிக்கிட்டு வந்தது. என்னங்கடா இது, நம்ம வந்ததுக்கப்புறம் தான் பொண்ணே புடவை கட்டுது அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் மாப்பிள்ளையே அப்போ தான் ட்ரெஸ் போட்டுட்டு வந்திருந்தான். வந்து ஆனால் கொஞ்ச நேரம் ஒரு 15 நிமிஷத்துலேயே டக்கு டக்குன்னு ஐயர் மந்திரம் ஓத, பாத பூஜை பண்ண எல்லாத்தையுமே ரொம்ப சீக்கிரமாக முடிச்சுட்டு நாங்கள் அந்தாண்ட போயிட்டோம். அதாவது இந்தாண்ட கோயில் பக்கத்தில் மண்டபம், அப்படியே பக்கத்துலேயே ஒட்டி அதை முடிச்சுட்டு அங்காண்ட போயிட்டு இது பண்ணிட்டோம். நான் வேறு உட்காந்துருந்தேன், எப்படா முடியும், சீக்கிரமாக போய் சாப்பிட்ணுமே. குரூப் சாரி வேறு எடுத்துக்கிட்டாங்க, அப்படியே மாமியார்னா தனியாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் எல்லாருமே ஒன்றா கட்டிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் எதிர்பார்த்த மூமெண்ட்டு தாலி எடுத்து கொடுக்குற மூமெண்ட்டு, இது எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷல் தானே. தாலி எடுத்து கொடுத்து எல்லோரும் ஒன்றா கட்டுற மூமெண்ட்டு அது ஒரு மாதிரி ஃபீலிங்ஸாக தான் இருக்கும் அந்த இடத்துல தாலியை வாங்கி நம்ம கட்டும்போது. எல்லோரும் பூ போட்டாச்சு. ஏன்னா இதெல்லாம் ஒரு டைம் தானே நமக்கு கிடைக்கும், எல்லோரும் கூடி நின்று நம்ம ஆசீர்வாதம் பண்ணுறது எல்லாமே. தாலி கட்டி முடிச்சாச்சு. அப்பாடா, பெரிய சுமையே முடிஞ்ச மாதிரி இறக்கி வச்ச மாதிரி இப்போ எங்கள் நடமாக்கு இப்போ இனிமேல் நான் நிம்மதியாக கண்ணை மூடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. எல்லா தாய்க்கும் இருக்கிறது தானே இது. நம்ம பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சு பொண்டாட்டி புள்ள அதோடு இருக்கிறது தான் சந்தோஷம். முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் என்ன, சரி முன்னாடி போய் சாப்பிட்டு வந்துடலாம், ஏன்னா எப்போ போய் கல்யாணம்னாலும் உக்காரத்துக்கு அந்த சீட்டே கிடைக்க மாட்டேங்குது. அதனால் சரி முடிஞ்சிச்சு, அப்பாடா முடிஞ்சிச்சு, இனிமேல் நம்ம கிளம்பிட வேண்டியதான், முன்னாடி ஃபஸ்ட் ஆளாக போயிட்டு சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சாப்பிட கிளம்பிட்டேன். முன்னாடி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என் பின்னாடியே பொண்ணு மாப்பிள்ளையும் வந்தாங்க. நான் என் பாப்பா வீட்டுக்காரரு எல்லாமே வந்து 4 சீட்டு கரெக்டாக இருந்தது. உள்ளே என்ட்ரானதுமே போய் உக்காந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளலாம் இது மேலே ஏற்றி விட்டுட்டாங்க. அதை ஏற்றி விட்டு அப்புறம் நான் மேலேயும் போயிட்டு பொண்ணுக்கு வந்து மொழி வச்சுட்டு நகை தான் விற்கிற விலைக்கு எங்கே விற்கிறது? அதனால் பொண்ணுக்கு முடியை மட்டும் வச்சுட்டு வந்துருச்சு. வெளியே பாருங்கள், நல்லா கட் அவுட்லாம் வச்சு பயங்கர கிராண்டாக பண்ணியாச்சு. இந்தாண்ட மண்டபம், அப்புறம் இந்தாண்ட கோயில், வேலை முடிஞ்சுது.